Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ பாருங்கள், பெங்களூர் kothuvalayal வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம், கலர்ஸ் காமிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் வந்து புதுசாக வந்து இப்போ வந்து நியூவாக வந்துருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் பாருங்கள், பாசி க்ரீன், லைட் க்ரீன் சொல்லுவாங்க, அந்த க்ரீன் ஒன்று வந்திருக்குது. இந்த க்ரீன் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் காமிச்சதில் இது வந்து புதுசாக வந்திருக்கு பாருங்கள். இந்த க்ரீனு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பாசி க்ரீன், பாசி பச்சைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர் இது. இதில் வந்து நம்ம டார்க் க்ரீன் தான் காமிச்சிருக்கோம். அதில் இந்த கலர் வந்து புதுசாக வந்திருக்கு பாருங்க. இந்த கட்டில் வந்து மிக்சிங் கட்டில் வந்து 3 கலர் மிக்சிங் கட்டில் வந்திருக்குது. இல்லை தனியாக வேணாலும் கூட இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நீங்கள் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த கலர் ஒன்று வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் பாருங்கள், இந்த கலர் ஒன்று வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு மாதிரி தெரியும், ஆனால் கோல்டு பாருங்கள், இதுதான் கோல்டு. அதுக்கு தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டுக்கு வச்சிருக்கேன் பக்கத்தில் கோல்டு வந்து. இது பாருங்கள், இது ரெண்டும் வேறு வேறு கலர். இது வந்து கோல்டு கலரு, இது வந்து ஆரஞ்சு கலர் பாருங்கள், ஃபேண்டா கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர் இது. இந்த ரெண்டு கலரும் புதுசாக உங்களுக்கு வந்து பெங்களூர் kothuvalayal வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு கலரு உங்களுக்கு இந்த கலர் வந்து என்ன இதில் ஏற்கனவே வந்து நம்ம 5 கலர் காமிச்சிருக்கோம், 5 கலர் 6 கலர் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் வந்து இப்போ நான் டெலிவரிக்காக எடுத்து வச்சிருக்கோம் பாருங்கள். நம்ம வந்து வீடியோ கொஞ்ச நாளாக போட முடியல நம்மளால். இந்த கலர்ஸ் வந்து அப்டேட் வந்தனால வந்து நம்ம இப்போ இதை காமிக்கிறதுக்காக அவங்க எடுத்து போட்டிருக்கோம் பாருங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் வந்து இப்போ நம்ம ஆர்டருக்காக எடுத்து வச்சிருக்கோம் பாருங்கள். 2.6 சைஸில் இருக்கக்கூடிய பெங்களூர் kothuvalayal பாருங்கள். மெரூன் கலரு, ராமர் க்ரீனு, அப்புறம் வந்து இங்கு ப்ளூ, கோல்டனு, ஸ்கை ப்ளூன்னு சொல்லிட்டு இந்த ஒரு 4 கலர் எடுத்து வச்சிருக்கோம் நம்ம. ஒவ்வொன்றே 2 2 டஜன், மொத்தம் 8 டஜன் டெலிவரிக்காக எடுத்து வச்சிருக்கோம். இது நாலுமே இது 8மே ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் இது இல்லாமல் வந்து வெள்ளிக்கிழவி பாருங்கள், வெள்ளிக்கிழவி 2.6 சைஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காட்டிடுறேன். அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அதிலே பாருங்கள், 2.6 வெள்ளிக்கிழவு. இது பாருங்கள், வெள்ளிக்கிழவில் இருக்கக்கூடிய 2.6 சைஸு. ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 கலர் வரும். இது வந்து வெள்ளிக்கிழவுன்னு சொல்கிறது, இதுவும் kothuvalayal தான். புதுசாக யாராவது பார்க்குறவங்களா இருந்தால் இது வெள்ளிக்கிழவு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கொத்து வளையலோட கட்டிங்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நார்மல் கொத்துக்கும் இதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கொடுத்துருப்பாங்க. பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். நம்ம பழைய வீடியோவில் நிறைய சொன்னது தான். யாராவது புது வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா நம்ம பழைய வீடியோ பாருங்கள், அதில் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர் வரும். இந்த வெள்ளிக்கிழவி மட்டும் வந்து நம்ம ரோலாக தான் தருவோம். லூஸ் பேக்கிங் எதுவுமே கிடையாது. லூஸ் வளையல் இந்த மாதிரி ஒரு டஜன் 2 டஜன் செப்பரேட்டாக வந்து தரமாட்டது வந்து அப்படி ஃபுல் ரோலாக தான் எடுத்துக்கணும். அது இதில் வந்து 2.2லேருந்து 2.8 சைஸ் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த வளையலையும் பெங்களூர் வளையலையும் அதே மாதிரி தான் 2.2லேருந்து 2.8 சைஸ் அவைலபிள் இருக்குது. இது உங்களுக்கு 3 கலர் மிக்சிங் ரோலாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கலர் வரும் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கட்டுக்கு வந்து இந்த மாதிரி கலர்ஸ் டிஃப்ரெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மெரூன், இது வந்து நான் பேக்கிங் வந்து உடச்சிட்டேன், அதனால் பேக்கிங் இந்த மாதிரி லூஸ் பேக்கிங்கில் இருக்குது. ஃபுல் பேக்கிங்காக இருந்தால் உங்களுக்கு வந்து கட்டு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 3 கலர் வரும் பாருங்கள். இந்த 3 கலர் இந்த கட்டுக்கு வரும். அதே மாதிரி இந்த 3 கலர், இந்த மாதிரி கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். இல்லை உங்களுக்கு தனி கலராக வேணால் இந்த மாதிரி ஒரு ரோலாக வந்துடும். நம்ம இதுவும் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோலாம் காமிச்சது அந்த மாதிரி கோல்டு தனியாக, இந்த மாதிரி ப்ளூ தனியாக, ரெட்டு தனியாக, மாதிரி தனித்தனி கலர்ஸ் வேணாலும் அவைலபிள் இருக்குது. kothuvalayal உங்களுக்கு நிறைய நியூ மாடல்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. உங்களுக்கு அதையும் வீடியோவில் காட்டுறேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜிபே பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணி விட்டுருவோம். 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். தேவைப்படுறவங்க எல்லா சைஸும் அவைலபிளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.